மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு சித்திரை மாத பலன்கள் பார்க்கலாம். இந்த மாதம் 3இல் ராகுவும் 6இல் சனியும் 11இல் சூரியனும் இருக்கிறதுனால நன்மை அதிகரிக்கும். ஏப்ரல் 27ஆம் தேதியில் புதன் இடம் மாறினாலும் மாதம் முழுவதும் சாதகமான பலன்கள் உண்டாகும். பெண்களின் ஆதரவால் பொன் பொருள் சேரும். ஏப்ரல் 26க்கு பிறகு மனசுல மகிழ்ச்சி அதிகரிக்கும். பொருளாதார வளம் மேம்படும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சியில் வெற்றி உண்டாகும். சூரியனால் சமூக மதிப்பு உயரும். அரசு வகையில் நன்மை கிடைக்கும். குடும்ப தேவை அனைத்தும் நிறைவேறும். கணவன் மனைவி இடையே அன்பு மேலோங்கும். புதுமண தம்பதிக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் யோகம் உண்டு. விருந்து விழா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி போயிட்டு வருவீங்க. ராகுவால் எதிர்பார்த்த சுப செய்தி வீடு தேடி வரும். ஏப்ரல் 26, 27இல் உறவினர் வருகையும் அவர்களால் நன்மையும் கிடைக்கும். அதே நேரம் மே 7, 8இல் அவர்களின் வருகையில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஏப்ரல் 30 அப்புறம் மே 1இல் சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பயணத்தின் போது சற்று கவனம் தேவை. கடந்த காலத்தில் செவ்வாயால் ஏற்பட்ட உஷ்ண வியாதிகள் மறையும். உடல்நிலை சீராகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். எதிர்பார்த்ததை விட ஆதாயம் பல மடங்காக அதிகரிக்கும். புதிய தொழில் முயற்சியில் ஈடுபடுறதுக்கு சாதகமான காலமாக அமையும். பெண்களை பங்குதாரராக கொண்ட நிறுவனம் நல்ல முன்னேற்றம் பெறும். பகைவர்களின் சதியை முறியடிக்கும் வல்லமை உண்டு. ஏப்ரல் 28, 29, மே 2, 3இல் சந்திரனால் சிறு தடைகள் உருவாகலாம். இந்த நாட்களில் முக்கிய பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைப்பதை தவிர்க்கவும். ஏப்ரல் 14, 15, 16 அப்புறம் மே 11, 12, 13இல் எதிர்பாராத வகையில் திடீர் வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த கோரிக்கை விரைவில் நிறைவேறும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக அமையும். இடமாற்ற பீதி மறையும். ராகு சாதகமாக இருக்கிறதுனால வேலைப்பளு இருந்தாலும் கூட வருமானம் குறைவில்லாமல் கிடைக்கும். ஏப்ரல் 24, 25இல் சிறப்பான நன்மைகளை எதிர்பார்க்கலாம். கலைஞர்கள் மறைமுக போட்டியை சந்திக்க நேரிடும். புதிய ஒப்பந்தம் பெற விடாமுயற்சி தேவைப்படும். சக பெண் கலைஞர்களின் ஆதரவு கிடைக்கும். அரசியல்வாதிகள் பிரதிபலன் எதிர்பாராமல் பாடுபட நேரிடும். மே 9, 10இல் தொண்டர் வகையில் பணம் செலவழிக்க நேரிடும். மாணவர்களுக்கு புதன் சாதகமாக இருக்கிறதுனால பிற்போக்கான நிலை மறையும். கல்வி வளர்ச்சிக்கான சூழ்நிலை அமையும். ஆசிரியர்களின் வழிகாட்டுதலை பின்பற்றி முன்னேறுவர். போட்டியில் பங்கேற்று வெற்றி கிடைக்க பெறுவர். விவசாயிகள் போதிய மகசூலை பெறுவர். ஆனால் உழைப்பை அதிகம் சிந்த வேண்டியிருக்கும். கால்நடை வளர்ப்பின் மூலம் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். புதிய சொத்து வாங்க மாத முற்பகுதியில் வாய்ப்பு உண்டு. வழக்கு விவகாரத்தில் சாதகமான முடிவு கிடைக்கும். புதிய வழக்குகளில் சிக்க வேண்டாம். பெண்கள் மகிழ்ச்சியோட இருப்பாங்க. கணவரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். விரும்பிய ஆடம்பர பொருள் வாங்கி மகிழ்வீங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அனுசரணையாக இருப்பாங்க. வேலைக்கு போகிற பெண்களுக்கும் நல்ல பலன் உண்டு. சுயதொழில் செஞ்சு வர பெண்களுக்கும் வங்கி கடன் எளிதில் கிடைக்கும். ஏப்ரல் 17, 18 அப்புறம் மே 14 ஆகிய நாட்களில் சிறப்பான பலன்கள் உண்டாகும். உறவினர்களுடன் ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. சகோதரர்களால் பண உதவி கிடைக்கும். மே 4, 5, 6இல் புத்தாடை அணிகலன் வாங்க யோகம் உண்டு. பெற்றோர் வீட்டிலிருந்து சீதன பொருளும் வரப்பெறலாம். நல்ல நாள்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஏப்ரல் 14லேருந்து ஏப்ரல் 18 வரைக்கும், அப்புறம் 24லேருந்து 27ஆம் தேதி வரைக்கும், அப்புறம் ஏப்ரல் 30ஆம் தேதி. அதே மாதிரி மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி, அப்புறம் 4, 5, 6, அப்புறம் 11ஆம் தேதியிலேருந்து 14 நாட்கள் 14ஆம் தேதி வரைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 19, 20. ஏன்னா இந்த 2 நாட்களும் சந்திராஷ்டம நாட்கள்ங்கிறதுனால வீண் விவாதங்களை தவிர்த்து வழிபாட்டில் கவனம் செலுத்துறது நல்லது. பண விஷயத்தில் கவனம் தேவை. உறவினர் வகையில் நிதானத்தை பின்பற்றுறது நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, 3, 9, நிறம் சிவப்பு, பச்சை. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு அம்மன் வழிபாடும், வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுறதும் ரொம்ப சிறப்பு. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.